ஸ்ரீ குருப்யோ நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. சம்ஸ்கிருத உயிர்மெய் எழுத்துக்கள் நேத்திக்கு, அதாவது போன வகுப்பில் எக்ஸாம்பிளுக்காக க அப்படிங்கிறத மட்டும் பார்த்தோம். அதே மாதிரியே எல்லா எழுத்துக்களுக்கும் சேர்த்து எழுதுறது முறை. இன்னைக்கு ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி அது இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பார்க்கலாம். அவகாசம் இருக்கும் அப்படின்னாக்க ஒரே பதிவாக பார்க்கலாம், இல்லாட்டி 2-3 பதிவாக நாம் சிந்திக்கலாம். முதல்ல க, முதல் க, அதை தொடர்ந்து எல்லா எழுத்துக்கும் அப்படியே நான் படிச்சுட்டே போகிறேன். நல்லா எல்லாரும் எழுதி பார்க்கணும். ஏதாவது சம்சயம் இருந்தது அப்படின்னாக்க முன்ன சொன்ன மாதிரியே குருநாதரை அணுகி கேட்கணும் அப்படிங்கிறதான ஒரு பிரார்த்தனையோட இந்த வகுப்பை நாம் ஆரம்பிக்கலாம். க, கா, கி, கீ, கு, கூ, கிரு, கிரு, க்ளு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ, க, க, கி, கி, கு, கூ, கிரு, கிரு, க்ளு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ, க, கா, கி, கீ, கு, கூ, கிரு, கிரு, க்ளு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ, க, க, கி, கீ, கு, கூ, கிரு, கிரு, க்ளு, கே, கை, கோ, கௌ, கம், கஹ, ங, ஞா, ஞி, ஞீ, ஙு, ஙூ, ங்ரு, ங்ரு, ங்ளு, ஞே, ஞை, ஙோ, ஙௌ, ஙம், ஙஹ.
ச ச சி சி சு சு ச்ரு ச்ரு ச்லு சே சை சோ சௌ சம் சஹ ச ச சி சி சு சு ச்ரு ச்ரு ச்லு சே சை சோ சௌ சம் சஹ ஜ ஜ ஜி ஜி ஜு ஜூ ஜ்ரு ஜ்ரு ஜ்லு ஜே ஜை ஜோ ஜௌ ஜம் ஜஹ ஜ ஜ ஜி ஜி ஜு ஜூ ஜ்ரு ஜ்ரு ஜ்லு ஜே ஜை ஜோ ஜௌ ஜம் ஜஹ ஞ ஞ ஞி ஞீ ஞு ஞூ ஞ்ரு ஞிரு ஞ்லு ஞே ஞை ஞோ ஞௌ ஞம் ஞஹ ட ட டி டி டு டூ ட்ரு ட்ரு ட்லு டே டை டோ டௌ டம் டஹ ட ட டி டி டு டு ட்ரு ட்ரு ட்லு டே டை டோ டௌ டம் டஹ ட ட டி டி டு டு ட்ரு ட்ரு ட்லு டே டை டோ டௌ டம் டஹ ட ட டி டி டு டு ட்ரு ட்ரு ட்லு டே டை டோ டௌ டம் டஹ ண ண ணி ணீ நு நூ ன்ரு ன்ரு ளு ணே நை நோ நௌ நம் நஹ த த தி தி து தூ த்ரு த்ரு த்லு தே தை தோ தௌ தம் தஹ த த தி தி து து த்ரு த்ரு த்லு தே தை தோ தௌ தம் தஹ த தா தி தி து து த்ரு த்ரு த்லு தே தை தோ தௌ தம் தஹ த த தி தி து து த்ரு த்ரு த்லு தே தை தோ தௌ தம் தஹ ந நா நி நீ நு நூ ந்ரு ந்ரு ண்லு நே நை நோ நௌ நம் நஹ ப ப பி பி பு பூ ப்ரு ப்ரு ப்ளு பே பை போ பௌ பம் பஹ ப ப பி பி பு பூ ப்ரு ப்ரு ப்ளு பே பை போ பௌ பம் பஹ ப ப பி பி பு பூ ப்ரு ப்ரு ப்ளு பே பை போ பௌ பம் பஹ ப ப பி பி பு பூ ப்ரு ப்ரு ப்ளு பே பை போ பௌ பம் பஹ ம மா மி மீ மு மூ மிரு மிரு ம்ளு மே my மோ மௌ மம் மஹ.
இது வரைக்கும் வர்க்கீய வ்யஞ்சனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் 5 வரியில் இருக்கக்கூடிய 5 எழுத்துக்கள், அதாவது 25 எழுத்துக்களுக்கு இந்த மாத்ராஸ் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்து இருக்கக்கூடியதான அவர்கீய வ்யஞ்சனங்கள், அதுக்கப்புறம் ஒரு சில சம்யுக்தாட்சரங்கள், இதனுடையதான மாத்ராஸை அடுத்த பதிவாக நாம் பார்க்கலாம். இதி ஷம்.